ஓம் சிவதந்திரம் யூடியூப் சேனல் மகா ருத்ராட்ச மகிமை சிவன் அருள் இருந்தால்தான் சிவன் சொத்தான ருத்ராட்சத்தை கூட அணிய முடியும் ருத்ராட்சம் அணிவது பற்றி ஸ்ரீமத் தேவி பாகவதம் மகா புராணம் மிகப் பழமையான சிவ ஆகமங்களில் சொல்லப்பட்ட தெய்வ ரகசியம் ஒன்று எவ்வித மந்திரங்களை உச்சரிக்காதவனும் எவ்வித யாகங்களைச் கூட ருத்ராட்ச மணிகளை வெறுமனே தொடுவதன் மூலம் தன் பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு மறுபிறவியில் ருத்ரனாகவே அவதரிக்கிறான் இரண்டு ருத்ராட்சத்தை அணிபவனும் வழிபடுபவனும் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டு தொடர இருக்கும் அநேக கோடி பிறப்புகளிலிருந்தும் விடுபடுகிறான் மூன்று ருத்ராட்சம் அணிந்த ஒருவனுக்கு உணவும் உடையும் தருபவனும் ருத்ராட்சம் அணிந்த சிவனடியார்களின் பாதங்களை கழுவிய நீரை தீர்த்தமாக ஏற்றுக்கொள்பவனும் அனைத்து இருந்தும் விடுபட்டு சிவலோகத்தை அடைகிறான் நான்காம் நம்பிக்கையோடும் நம்பிக்கை இல்லாமலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவன் ருத்ரம்சத்தைப் பெறுகிறான் ஐந்து ருத்ராட்சத்தின் மகிமையை என்னாலும் விளக்கிக் கூற முடியாது என்று சிவபெருமான் தேவிக்கு உரைத்ததாக ஸ்ரீமத் தேவி பாகவதம் கூறுகிறது ஆறு அனைத்துவித ஸ்தோத்திரங்களை உச்சரிப்பதன் மூலமும் விரதங்களை அனுசரிப்பதன் மூலமும் அடைகின்ற பலனை ஒருவன் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வதன் மூலம் பெறுவான் சியூஏடு ருத்ராட்ச மாலையை அணிந்தவருக்கு ஒருவன் உணவு அளிப்பானாகில் அவனது இருபத்து ஒன்று தலைமுறை மக்களும் பாவங்களில் இருந்து விடுபட்டு ருத்ரலோகத்தை அடைவார்கள் ஆறு சண்டாளனாக பிறந்தவனும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொள்வானாயின் அவனது பாவங்கள் அவனை விட்டு விலகி ஓடிவிடும் ஒன்பது கள் குடிப்பவனும் மாமிசம் உண்பவனுமாகிய பாவியின் தலையில் ருத்ராட்சம் படுமேயானால் அவனது பாவங்கள் அனைத்தும் விலகும் பத்து ருத்ராட்ச மாலையை ஒருவன் வெறுமனே கையில் பிடித்திருந்தாலும் நான்கு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் உபநிடதங்களையும் கற்று அறிந்தவனை விட சிறப்பு பெறுவான் அனைத்து கல்வி வேள்விகளும் அவன் வசமாகின்றன பல புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலனை விட அதிக பலனை பெறுகிறான் பதினொன்று ஒருவன் மரணமடையும் தருவாயில் ருத்ராட்சத்தை தரித்துக் கொண்டிருப்பானாகில் அவன் இறந்தபின் ருத்ரலோகத்தை அடைகிறான் பன்னிரண்டாம் பிறப்பால் ஒருவன் பிராமணனோ அல்லது சண்டாளனோ அல்லது மிலேச்சனோ உண்ணக்கூடாததை கூடாததை உண்பவனோ யாராகிலும் அவன் ருத்ராட்சத்தை அணிவானாகில் அவன் ருத்ரனுக்கு இணை பதிமூன்றாம் ருத்ராட்சத்தை தலையில் தரிப்பவன் கோடி புண்ணியங்களை பெறுவான் பதினான்காவது காதுகளில் அணிபவன் பத்து கோடி புண்ணியங்களை பெறுகிறான் பதினைந்தாம் கழுத்தில் அணிபவன் நூறு கோடி புண்ணியங்களை பெறுகிறான் ஆறாம் பூநூலில் அணிபவன் ஆயிரம் கோடி புண்ணியங்களை பெறுகிறான் பதினேழாம் கைகளில் அணிபவன் லட்சம் கோடி புண்ணியத்தை பெறுகிறான் பதினெட்டாம் இடுப்பில் அணிபவன் மோட்சத்தை அடைகிறான் பத்தொன்பதாவது ருத்ராட்சத்தை அணிந்தவாறு வேத நியமங்களை ஒருவன் கடைப்பிடிப்பானாகில் அவன் பெரும் பலன்களை அளவிட முடியாது இருபது கழுத்தில் ருத்ராட்ச மாலையை அணிந்தவன் இந்த உலகத் தலைகளில் இருந்து விடுபடுகிறான் இருபத்தொன்று ருத்ராட்சத்தை உடலில் அணியாவிட்டாலும் அதை அதைப் கூட சிவலோகம் சென்றடைந்து சிவனைப் போலவே வணங்கப்படுகிறான் இருபத்து இரண்டு ருத்ராட்சம் அணிந்தவன் சிவபெருமானைப் போலவே முப்பத்து முக்கோடி தேவர்களாலும் வணங்கப்படுகிறான் இருபத்து மூன்று ருத்ராட்சத்தை தலையில் தரித்து ஒருவன் நீராடுவான் எனில் ருத்ராட்சத்தை தொட்ட நீர் அவன் உடலை தீண்டுமாயின் அது கங்கையில் நீராடியதை விட அதிக புண்ணிய பலன்களைத் தரும் இருபத்து நான்கு மனிதன் மட்டுமல்ல ஓர் அறிவுள்ள பிராணிகள் முதல் ஐந்தறிவுள்ள உயிர்கள் வரை ருத்ராட்சத்தோடு சம்பந்தம் பெற்றால் அவை அனைத்தும் மறுபிறவியில் சிவலோகத்தை அடைந்தே தீரும் இருபத்தைந்து பல்வேறு யுகங்களில் நாயும் கழுதையும் கோழியும் ருத்ராட்சத்தோடு தொடர்பு பெற்றதால் அவை சிவலோகம் சென்றடைந்தன மறு ஜென்மத்தில் சிறந்த பக்தர்களாக பிறந்தன இருபத்து ஆறு பல நூறு பிறவிகளில் பல கோடி புண்ணியம் செய்தால் மட்டுமே இந்த பிறவியில் ருத்ராட்சம் அணியும் பாக்கியம் நமக்கு கிட்டும் இருபத்தேழாம் ருத்ராட்சத்தை தானம் செய்பவர்களுக்கும் அணிய வைப்பவனுக்கு இன்னொரு பிறவி இந்த பூமியில் இனி கிடையாது இந்த வரிகள் அனைத்தும் சிவ மகா புராணத்தில் பார்வதி தேவிக்கு ஸ்ரீ பரமேஸ்வரனே கூறுகிறார் திருச்சிற்றம்பலம் ஓம் தந்திரம் யூடியூப் சேனல் மகா குரு ஹரி ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம